Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று Sale க்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்கர் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Mahindra 575 Bhoomiputra. இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2013 Model. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 ஓனர், நம்ம வாங்கினா 4வது ஓனர். இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் டயர் வந்து 35% நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 90% நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3,35,000 ரூபாய். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் Pongalur அப்படின்ற இடத்துல வந்து இந்த வண்டி வந்து லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. 96 88 87 34 28. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.